இன்றைய புனிதர் பிப்ரவரி பத்து புனித ஸ்கொலாஸ்டிகா கன்னியர் மற்றும் சபை நிறுவனர். பிறப்பு கிபி நானூற்றி எண்பது பிறப்பு கிபி நானூற்றி எண்பது நூர்சியா, உம்ப்ரியா, இத்தாலி. இறப்பு பிப்ரவரி பத்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மோன்டே கேசினோ, இத்தாலி. பாதுகாவல், வலிப்பு நோயுள்ள குழந்தைகள், பள்ளிகள், பரீட்சைகள், மழை இடியிலிருந்து அருட்கன்னியர், பிரான்ஸ் நாட்டிலுள்ள லீமன்ஸ், புத்தகங்கள் வாசித்தல். நினைவு திருநாள் பிப்ரவரி பத்து. புனித ஸ்கொலாஸ்டிகா ரோமன் கத்தோலிக்க மற்றும் கிழக்கு மரபுவழி திருச்சபைகளின் புனிதராவார். ஒன்பதாம் நூற்றாண்டின் பாரம்பரியத்தின்படி இவரும் நூர்சியா நகரின் புனித பெனடிக்டும் இரட்டை குழந்தைகளாக பிறந்த சகோதரர் ஆவார். ஸ்கொலாஸ்டிகா வருடத்தில் ஒரு தடவை தமது தமையனார் பெனடிக்ட் தங்கியிருந்த மடத்தின் அருகே இருந்த ஒரு இடத்திற்கு சென்று அவரை சந்திப்பது வழக்கம். இருவரும் ஒன்றாக ஜெபிப்பதிலும் வழிபடுவதிலும் புனித நூல்கள் மற்றும் பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதிலும் அந்த நாளை செலவிட்டனர். ஒரு முறை சகோதரர்கள் இருவரும் அதேபோல் பெனடிக்டின் மடத்தின் அருகே உள்ள ஒரு வீட்டில் சந்தித்து வழிபாட்டிலும் ஜெபக்காரியங்களிலும் ஈடுபட்டிருந்தனர். அன்றிரவு இரவு உணவின் பின்னர் பெனடிக்ட் தமது மடத்திற்கு புறப்பட தயாரானார். அவரது சகோதரியான ஸ்கொலாஸ்டிகா தமது மரண நாள் நெருங்குவதை உணர்ந்து பெனடிக்ட் செல்வதை தடுத்தார். மாலை வரை தம்முடன் தங்கியிருந்து ஆராதனை மற்றும் சம்பாஷிப்பதில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டார். ஆனால் பெனடிக்டோ தாம் செல்வது தவிர்க்க இயலாதது என்றார். தமது வேண்டுகோளை தமையன் மறுத்ததும் உடனே கண்களை மூடி கைகளை இணைத்து கூப்பியபடி ஜெபம் செய்ய ஆரம்பித்தார் ஸ்கொலாஸ்டிகா. அவர் ஜெபிக்க தொடங்கிய போது வானம் தெளிவாக இருந்தது. ஆனால் அவர் ஜெபித்து முடித்ததும் உடனே அவர்கள் தங்கியிருந்த வீட்டின் வெளியே ஒரு காட்டு புயல் சுழற்சி அடிக்க தொடங்கியது. திடீரென இடி மின்னலுடன் பெருமளவில் மழை பெய்தது. அது மட்டுமல்ல, பெனடிக்ட் அல்லது அவருடன் இருந்த அவரது துறவிகளால் அங்கிருந்து வெளியேற இயலவில்லை. ஆண்டவர் உன்னை மன்னிப்பாராக, நீ என்ன செய்துவிட்டாய் என்று கேட்டார் சகோதரனிடம். இன்றிரவு என்னுடன் தங்குமாறு நான் உன்னை வேண்டினேன், நீ கேட்க மறுத்துவிட்டாய். நான் என் கடவுளிடம் வேண்டினேன், செவிமடுத்த அவர் என் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே உன்னால் இயன்றால் நீ இப்போது என்னை தனியே விட்டுவிட்டு போகலாம். நீ தாராளமாக உன்னுடைய மடத்திற்கு போ என்று பதிலளித்தார். பெனடிக்டால் தமது மடத்திற்கு திரும்ப இயலவில்லை. அவர்கள் இருவரும் அன்று இரவு முழுவதும் ஜெபிப்பதிலும் பேச்சுவார்த்தையிலும் கழித்தனர். மூன்று நாட்களின் பிறகு.